இன்றைக்கி அருணோட ஆஃபீஸ்லேருந்து 1 kg black forest தான் வந்து ஆர்டர் கேட்டிருந்தாங்க. ஸோ நைட்டே நான் வந்து எல்லாமே பண்ணி வச்சுட்டு தான் தூங்கியிருந்தேன். Because காலையில் ஆஃபீஸ் போகும்போது அருண் கொண்டுட்டு போயிடுவார். எப்போவுமே அவரோட ஆஃபீஸ்லேருந்து ஆர்டர் வந்துச்சுன்னா நைட்டு பண்ணி வச்சு காலையில் அவர் எடுத்துகிட்டு போயிடுவார். என்கிட்ட மோஸ்ட் ஆஃப் the peoples கேட்குற ஒரே கொஷின் என்னென்னா, நீங்கள் வீடியோலேயும் சரி வெளியில் போகும்போதும் சரி ரொம்ப சிம்பிளாகவே போகிறீங்களே, ஏன் எல்லா யூடியூபர்ஸ் மாதிரி makeup போட்டுட்டு போக மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
ஸோ அவங்களுக்கு.
அதுக்கான ஆன்சர் என்னென்னா, நான் சின்ன வயசுலேருந்து எங்கள் ஊருக்குள்ளே இப்படியே தான் சுற்றிட்டு இருந்திருக்கேன். நான் யூடியூபர் ஆகிட்டேன் அப்படிங்கிறதுனால நான் வந்து என்னோட கேரக்டரோ என்னோட ஆட்டிடியூடவோ சேஞ்ச் பண்ணிக்க விரும்பலை. எனக்கு சேஞ்ச் பண்ணிக்கணும்னு ஒரு டைம் கூட தோணுனதும் இல்லை. எங்கேயாவது ரொம்ப வெளியில் போகிறோம், makeup போட்டு போகணும் அப்படிங்கிற பட்சத்தில் நான் கண்டிப்பாக makeup போட்டு தான் போவேன். பட் இப்போ இந்த மாதிரி கடை கண்ணிக்கு பக்கத்தில் போகிறதுக்கு இல்லை பக்கத்து ஊருக்கு போகிறதுக்கோ வண்டியில் சும்மா போகிறதுக்கோ வந்து நம்ம makeup போட்டு போயிட்டு இருக்க முடியாது இல்லையா? ஸோ அதுக்கான டைமும் என்கிட்ட இல்லை. எப்பவுமே makeup போட்டே இருந்தால் நம்மளோட ஒரிஜினல் முகம் எப்போ தான் வெளியில் தெரியுது சொல்லுங்கள்? ஸோ எப்பவுமே makeup போடாதீங்க, எப்போவாவது makeup போடுங்க. தேவைக்கு மட்டும் போடுறதுக்கு பேர் தான் makeup.